ஒன்று புள்ளி ஒன்று, ஒன்று புள்ளி ரெண்டு, ஒன்று புள்ளி மூணு, ஒன்று புள்ளி நாலு, ஒன்று புள்ளி அஞ்சு எனும் பிரிவுனையுடன் இடதுமுனை விதியை பயன்படுத்தி integral of one to one point five x டிஎக்ஸுக்கு தோராய மதிப்பு காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எழுதிக்கலாம். ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்குறாங்க நமக்கு, இங்கே ஏ அப்படிங்கிறது என்னது? கீழ் எல்லை. ஸோ ஏ ஈக்குவல் டு ஒன்று. பி அப்படிங்கிறது என்னது? மேல் எல்லை, அதாவது அப்பர் லிமிட் ஒன்று புள்ளி அஞ்சு. அப்புறம் வந்து என்னது? ஃபங்க்ஷன் வந்து என்னது? இந்த x. So f of x is equal to x. அதுக்கப்புறம் இங்கேயே வந்து பிரிவு இடைவெளிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் நம்மளுடைய கணக்குக்கு வந்து டெல்டா எக்ஸ் தேவை, அதாவது ஹெச் தேவை. அதுக்கு நாம் கண்டுபிடிக்கலாம். ஸோ டெல்டா எக்ஸ், அதாவது h is equal to delta x is equal to b minus a by n. Okay, so b அப்படிங்கிறது என்னது? ஒன்று புள்ளி அஞ்சு மைனஸ் ஏ அப்படிங்கிறது என்னது? ஒன்று டிவைடட் பை என் அப்படிங்கிறது எத்தனை இடைவெளிகள்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஸோ இங்கே அஞ்சு. This is equal to ஒன்று புள்ளி அஞ்சுலேருந்து ஒன்று போச்சு அப்படின்னா ஜீரோ புள்ளி அஞ்சு, அஞ்சு. ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் வந்து ஜீரோ புள்ளி ஒன்று. ஸோ நமக்கு கணக்குக்கு தேவையானது எக்ஸ் நாட், ஏன்னா இது வந்து இடது முனை விதி. So x naught is equal to கீழ் எல்லை, அது வந்து ஒன்று. அதுக்கப்புறம் x one is equal to x naught plus delta h, அப்போ ஒன்று கூட்டல் ஜீரோ புள்ளி ஒன்று இங்கே நமக்கு கொடுத்துருக்குறாங்க, அதே ஒன்று புள்ளி ஒன்று. அப்புறம் எக்ஸ் டூ வந்து என்னது? ஒன்று புள்ளி ரெண்டு. எக்ஸ் த்ரீ வந்து ஒன்று புள்ளி மூணு. எக்ஸ் ஃபோர் வந்து என்னது? ஒன்று புள்ளி நாலு. எக்ஸ் ஃபைவ் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு. ஸோ நமக்கு வந்து இது இடதுவிங்கிறதுனால எக்ஸ் ஃபைவ் வந்து தேவைப்படாது. ஸோ கொடுத்துருக்கதை நம்ம இங்கே எழுதிக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இந்த இன்டகரலுக்கு தேவையான ஃபார்முலா நம்ம எழுதிக்கலாம். இங்கே இடது விதிக்கான ஃபார்முலா. ஸோ இடது விதிக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். இடது விதிக்கான கிரீமோன் கூட்டல் எஸ் is equal to நமக்கு என்னது? F of x naught plus f of x one plus f of x two plus f of x three plus f of x four. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இடது விதிக்கு வந்து என்னது? எக்ஸ் ஃபோர் வரைக்கும் தான் பெருக்கல் டெல்டா எக்ஸ். ஸோ இப்போ நம்ம வந்து என்னது அப்படியே வேல்யூ வந்து சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். So S is equal to first f of x naught. Okay, so f of x மதிப்பு வந்து எக்ஸ் அப்படின்னா என்னது? என்ன வேல்யூ அந்த வேல்யூ அப்படியே எழுத வேண்டியதுதான். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது? ஒன்று கூட்டல் ஒன்று புள்ளி ஒன்று கூட்டல் ஒன்று புள்ளி ரெண்டு கூட்டல் ஒன்று புள்ளி மூணு கூட்டல் ஒன்று புள்ளி நாலு. அதுக்கப்புறம் டெல்டா எக்ஸ் அப்படிங்கிறது வந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று.
So this is equal to, இப்போ இந்த எல்லா வேல்யூயும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆறு கிடைக்கும். ஆறு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஒன்று. ஸோ ஜீரோ புள்ளி ஆறு தான் நமக்கு தேவையான விடை. ஸோ நம்ம இதனுடைய தோராய மதிப்பு வந்து கண்டுபிடிச்சிட்டோம். Integral of one to one plus one point five x dx is equal to பூஜ்ஜியம் புள்ளி ஆறு. ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சாச்சு. இந்த கணக்கு ரொம்ப எளிமையான கணக்கு. நமக்கு முக்கியமான தேவை வந்து என்னது? ஃபார்முலா. அப்புறம் ஃபார்முலாக்கு தேவையானதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான், கண்டுபிடிச்சாச்சு, ஆன்சரும் கண்டுபிடிச்சிட்டோம்.